Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
சர்வதேச அளவில் மைக்ரோசாப்ட்வேர் தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் இணையதள சேவை திடீரென முடங்கியதால் சென்னையிலிருந்து புறப்படும் 40க்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக செல்லக்கூடியிருக்கிறது. சென்னை விமான நிலையத்தில் இணையதள சேவை இன்று பகல் 12 மணியிலிருந்து திடீரென முடங்கியது. இணையதளம் சரியாக வேலை செய்யாமல் மிகவும் தாமதமாக செல்வதால் விமான பயணிகளுக்கு கம்ப்யூட்டர் மூலம் போர்டிங் பாஸ் வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து விமான நிறுவனங்கள் கவுண்டர்களில் கூடுதல் ஊழியர்களை நியமித்து போர்டிங் பாஸ்களை கைகளால் எழுதி கொடுத்தனர். இதனால் ஒவ்வொரு பயணிகளுக்கும் போர்டிங் பாஸ் கொடுப்பதற்கு தாமதமாகியதால் பயணிகள் விமானங்களில் ஏறுவதிலும் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் சென்னையில் இருந்து மும்பை, லக்னோ, பெங்களூர், மதுரை, திருவனந்தபுரம், பாட்னா, சிலிகுரி, ஹைதராபாத், கோவை, தூத்துக்குடி, திருச்சி, டெல்லி, அகமதாபாத், கொல்கத்தா, புனே, கோவை மற்றும் சர்வதேச விமானங்கள் சிங்கப்பூர், கோலாலம்பூர், இலங்கை, டாக்கா உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட விமானங்கள் சென்னையிலிருந்து சுமார் 2 மணி நேரம் வரை தாமதமாக புறப்பட்டு செல்கின்றன. இதனால் பயணிகள் அதுவும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். அதனால் விமானங்கள் திடீர் தாமதத்துக்கு என்ன காரணம், எப்போது நிலைமை சீராகும் என்ற பயணிகளுக்கு விமான நிறுவனங்கள் முறையான அறிவிப்பு எதுவும் கொடுக்கவில்லை. இன்று சர்வதேச அளவில் மைக்ரோசாப்டில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் திடீரென்று ஏற்பட்ட இந்த இணையதள தொழில்நுட்ப கோளாறை சீர் செய்யும் பணிகளில் சர்வதேச அளவில் பொறியாளர்கள் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் சென்னை விமான நிலையத்திலிருந்து பொறியாளர்கள் அந்த பயணிகளை ஈடுபட்டுள்ளனர். அடுத்த ஓரிரு மணி நேரங்களில் இணையதள கோளாறு முழுமையாக சீரமைக்கப்பட்டு விமானங்கள் அனைத்தும் வழக்கம் போல் இயங்கும் என கூறியுள்ளனர். சென்னை விமான நிலையத்தை பொறுத்த மட்டில் பயணிகளுக்கு போர்டிங் பாஸ்கள் இணையதளம் மூலம் ஏற்படுத்தும் பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது. இதனால் சிறப்பு கவுண்டர்களை அந்த விமான நிறுவனர்கள் ஏற்படுத்தி கூடுதல் பயணியாளர்கள் பணியில் அமர்த்தி வேணுமெனில் முறையில் கைகளால் போர்டிங் பாஸ்களை எழுதி கொடுத்துள்ளனர். இதனால் பயணிகள் போர்டிங் பாஸ்களை வாங்கிக் கொண்டு விமானங்களில் ஏறுவதில் தாமதம் ஏற்படுவதால் சென்னையில் இருந்து புறப்பட விமானங்கள் தாமதமாக புறப்பட்டு செல்கின்றன. இன்னும் சிறிது நேரத்திற்குள் இது சரி செய்து தரப்படும் என விமான நிலைய தரப்பில் கூறப்படுகிறது. சார்.